இவரை வந்து அப்படி இவரே கற்பனை பண்ணிக்கிறாரு. இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு.
இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
வெளியேறின பிறகு முதலமைச்சர் பேசும் பொழுது இந்த ஆண்டுடைய முதல் கூட்டத்தொடர் வந்து ஆளுநர் உரையோட தான் தொடங்குன்ற விதி இருக்கு, அதை மாற்றுவதற்கான ஒரு நடவடிக்கைகளை திமுக மேற்கொள்ளும், மற்ற மாநில அரசியல் கட்சிகளுடன்
இவரை வந்து அப்படி இவரே கற்பனை பண்ணிக்கிறாரு. இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு. இவர் எதுவுமே இது வரைக்கும் நடந்தது கிடையாது. இன்றைக்கு நான் சொன்னதெல்லாம் இன்னைக்கு இதை கவர்னர் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிற அறிக்கையெல்லாம் உண்மைதானே? இன்றைக்கு மேதகு ஆளுநருடைய அவரே சொல்றாரு, சட்டப்பேரவை தலைவரும் சொல்றாரு, அமைச்சரவை தயாரிக்கப்பட்ட அந்த உரையை தான் ஆளுநர் வாசிக்கிறாங்க. அதில் என்னென்ன தவறு இருக்கு அதை சுட்டி காட்ட வேணும்ல. ஆளுநர் வந்து தவறான செய்தியை வாசிக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. அவருடைய நியாயம் அதுதான். ஒரு மேதகு ஆளுநர் அவர்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற நிலைமையை உண்மைத்தன்மை இருந்தால் தான் அது பேச முடியும். தவறு இருக்கின்ற பொழுது சுட்டி காட்டுகிறார். இந்த அரசு அதை ஏற்றுக்கொள்ள மறுக்குது. அதனால தான் இப்படிப்பட்ட வெளிப்படை. அது மட்டும் இல்லை, ஆளுநரை பற்றி என்ன செய்தி சொல்ல வேணுமோ அதையே முன்கூட்டி தயாரித்து வந்து முதலமைச்சர் வந்து அந்த சட்டமன்றத்தில் இன்றைக்கு வந்து தீர்மானமாக கொண்டாரு. எப்படி கவர்னர் இப்படி பேசுவார்னு தெரியும். ஆக திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கவர்னர் மீது ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கையை தயார் பண்ணி தீர்மானமாக கொண்டு வந்து சட்டமன்றத்தில் வாசித்தார். இன்னொன்று, மேதகு ஆளுநர் உரையில் வேறு எந்த கருத்து சொல்ல முடியாது. அதுக்கு யாருக்கும் அந்த அது இது கிடையாது. பாரம்பரியமாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது மரபு அப்படித்தான். மேதகு ஆளுநர் உரையில் ஆளுநர் உரை மட்டும்தான் இடம்பெற வேணும். ஆனால் முதலமைச்சர் தன்னுடைய கருத்துக்கள் இதில் பதிவு செய்கிறார். இது எந்த விதத்தில் நியாயம்? மரபை மீறி செய்யலாம்.
தமிழ்நாடு அரசு கையெழுத்து கொடுத்த உரையில அதை சபாநாயகர் வாசிச்சாரு. இப்ப ஆளுநரும் தன்னுடைய விளக்கத்தை வந்து கொடுத்திருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் இந்த அம்சங்கள்லாம் இடம்பெறல அப்படின்னு. இரண்டுக்குமே வந்து பல்வேறு முரண்கள் இருக்குது. எப்படி புரிஞ்சுக்கிறது?
முரண்பாடு இல்லை, உண்மையை கவர்னர் எழுத வேணுங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.